வணக்கம். ஏப்ரல் 4ஆம் தேதி தி கார்டியன் என்ற அமெரிக்க ஊடகம் ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தானில் 20க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகளை கொன்றது இந்திய உளவு பிரிவுதான் என்று அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. 2019 புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு இந்தியா தமது கொள்கையில் முழுமையான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. வெளிநாட்டு மண்ணில் இந்தியாவுக்கு எதிராக செயல்படும் பயங்கரவாதிகளை தேடி பிடித்து வேட்டையாட இந்தியா முடிவு செய்துள்ளது. அதன்படி பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் நேரடியாக செயல்படும் இந்தியாவின் உளவு அமைப்பான RAW தலைமையில் வெளிநாடுகளில், குறிப்பாக பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகளை தீர்த்து கட்டும் முயற்சியில் ஈடுபட்டு இந்தியா அதில் வெற்றியும் பெற்றுள்ளது என்று கார்டியன் அறிக்கை கூறுகிறது. 2 இந்திய உளவுத்துறை அதிகாரிகள் மற்றும் பாகிஸ்தான் உளவுத்துறை அதிகாரிகளுடன் நடத்திய தனித்தனியான நேர்காணலில் இருந்து இந்த விஷயங்களை எல்லாம் தங்களால் புரிந்து கொள்ள முடிந்தது என்று தி கார்டியன் செய்தி வெளியிட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டு முதல் இதுவரை 20க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை வெளிநாடான பாகிஸ்தானுக்குள் நுழைந்து இந்திய உளவுத்துறை தீர்த்து கட்டியுள்ளது. அதற்காக இந்திய உளவுத்துறை அமைப்பு பெரும் தொகை செலவிட்டுள்ளது. பாகிஸ்தானில் உள்ள சிறியதும் பெரியதுமான குழுக்களுக்கும் மற்ற பலருக்கும் கோடிக்கணக்கில் பணம் கொடுத்து அவர்களின் மூலமாக இந்தியா அந்த கொலைகள் அனைத்தையும் செய்ததாக பாகிஸ்தான் உளவுத்துறை அதிகாரிகள் தங்களிடம் கூறியதாக கார்டியன் ஊடகம் தெரிவித்துள்ளது. அது மட்டுமல்ல, பயங்கரவாதிகளை கொல்வதற்காக பாகிஸ்தானில் உள்ள மற்ற பயங்கரவாதிகளையும் இந்தியா பயன்படுத்தியுள்ளது என்றும் பாகிஸ்தான் குற்றம் சாட்டுகிறது. முன்னதாக 2017ஆம் ஆண்டு 20க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளின் பட்டியலை பாகிஸ்தானிடம் இந்தியா ஒப்படைத்தது. இந்தியாவில் நடக்கும் பயங்கரவாத தாக்குதல்களுக்கு தலைமை வகிக்கவோ அல்லது அவற்றின் பின்னில் இயங்கவோ செய்துள்ள அந்த பயங்கரவாதிகளை இந்தியாவில் விசாரணை செய்வதற்காக ஒப்படைக்க வேண்டும் என்று இந்தியா கோரியிருந்தது. ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு முன்மாதிரியான தண்டனையை வழங்க குறைந்தபட்சம் பாகிஸ்தானாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்தியா கோரியது. ஆனால் தங்கள் நாட்டில் அப்படி யாரும் இல்லை என்று இந்தியாவுக்கு பாகிஸ்தான் பதிலளித்தது. பின்னர் புல்வாமா தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா கடுமையான அதிருப்தியில் இருந்தது. அதைத் தொடர்ந்து ஒரு சந்திப்பு நடக்கவும் அந்த சந்திப்பில் ஒரு கேள்வி உயரவும் செய்துள்ளது. அதாவது சவுதி அரேபியா கூட அந்நாட்டின் எதிரிகளை இவ்வாறு பல இடங்களில் கொன்று கொண்டிருக்கும் போது நம்மால் ஏன் அதை செய்ய முடியாது, அதைவிட சிறந்த அமைப்புகள் நம்மிடம் இருக்கின்றனவே என்ற எண்ணம் அந்த விவாதத்தில் எழுந்துள்ளது. அதனால் புலனாய்வு அமைப்புகளின் அறிவுறுத்தலின்படி இந்தியாவுக்கு எதிராக செயல்படும் பயங்கரவாத அமைப்புகளையும் அவர்கள் பாகிஸ்தானில் எந்த மூலையில் ஒளிந்திருந்தாலும் அவர்களை தேடிப்பிடித்து அழிப்பது என்ற ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டு அது மத்திய அரசு அல்லது மோடி ஆதரவுடன் செயல்படுத்தப்பட்டதாக கார்டியன் செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலின் மொசாட் மற்றும் ரஷ்யாவின் KGB போன்று வெளிநாடுகளில் உள்ள எதிரிகளை ஒழிக்கும் கொள்கையை இந்தியா பின்பற்ற தயாராவதற்கு காரணம் 2019 நடந்த புல்வாமா பயங்கரவாத தாக்குதல் தான் என்று கார்டியன் தெரிவிக்கிறது. அதற்காக பல யுக்திகளை இந்தியா கையாண்டு வருவதாகவும் இந்தியாவின் உளவுத்துறையின் ஸ்லீப்பர் செல்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என்றும் வளைகுடா மற்றும் பாகிஸ்தானில் உட்பட பல நாடுகளில் வலுவான அடித்தளங்கள் இருப்பதாகவும் கார்டியன் சுட்டிக்காட்டுகிறது. இந்திய உளவு அமைப்புகள் மற்றும் பாகிஸ்தான் உளவு அமைப்புகளை மேற்கோள் காட்டி இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளது அந்த ஊடகம். அது தொடர்பான தரவுகளையும் ஆதாரங்களையும் சேகரித்துள்ளதாகவும் சொல்ல முயல்கின்றது கார்டியன். இதன் உண்மைத்தன்மை என்னவென்று நமக்கு தெரியாது. இந்த ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது என்பதற்காக அது உண்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்ல முடியாது. அவ்வாறு செய்ததாக நம் நாடு அதிகாரப்பூர்வமாக எங்கும் கூறவில்லை. செய்தும் இருக்கலாம், செய்யாமலும் இருக்கலாம். ஆனால் இந்தியாவின் எதிரிகளை அழிப்பதென்பது தேவையான ஒன்று என்பதில் மாற்று கருத்தில்லை. நமது ரகசிய புலனாய்வு அமைப்புகள் தலையிட்டு இதுபோன்ற செயலை செய்திருந்தால் அது தேசிய பாதுகாப்பு தொடர்பான விஷயத்திற்காகத்தான் இருக்கும். இந்தியாவின் பாதுகாப்புக்கும் நாட்டின் முன்னேற்றத்திற்கும் தடையாக எதுவும் இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் செய்யப்பட்டிருக்கும். அந்த வகையில் தீவிரவாதிகளையும் தீவிரவாத அமைப்புகளையும் அழிக்க வேண்டியது இந்தியா மட்டுமல்ல, மாறாக உலக அமைதிக்கே அது அவசியமான ஒன்றாகும். ஆனால் இங்கு சுவாரஸ்யமான ஒரு விஷயம், இதை செய்ததாக கார்டியன் கூறுவது இந்திய உளவுத்துறை அமைப்பாகும். ராவின் சக்தியை உலகம் சமீப காலமாக பார்த்து வருகிறது. ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் என்பது ஒரு சாதாரண உளவு அமைப்பல்ல, மாறாக உலகின் மிகவும் வலிமையான மற்றும் விரிவான வலையமைப்பை கொண்ட ஒரு உளவுத்துறை நிறுவனமாக மாறியுள்ளது என்ற ஒரு பெரிய உண்மையையும் இப்போது உலகம் புரிந்து கொண்டுள்ளது. என்னவானாலும் மர்ம நபர்கள் அவர்களின் புனித சேவையை தொடர்வார்கள். இந்தியாவிற்கு மர்ம நபர்கள் யார் என்பது உண்மையிலேயே தெரியாது. நம்புங்கள் உலக நாடுகளே. ஜெய்ஹிந்த்.